ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தேவானவன்யூவில் தான் vlog. இல்லைனாவில் இருக்கக்கூடிய தேவானவன்யூவில் நிறைய ட்ரெஸ்ஸஸ்ஸு, நம்ம சல்வார், சுடிதார்ஸு இதெல்லாம் வந்து கிடைக்கிது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபுட்டும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் கிளம்பியாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. அதை பார்த்துக்கிட்டே நடந்துட்டு வந்திருந்தோம். அங்கங்கே ஆட்டோஸ்லாம் நீங்கள் அவங்க மாதிரி ஆட்டோலாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சல்வார்ஸு, சுடிதார்லாம் நிறையா அவைலபிலிட்டியாக இருக்குங்க. கடைகள்லாம் அதில் அவைலபிள் இருக்குது. நம்ம ஒரு வேளை ஊர்லேருந்து கொண்டு வராமல் விட்டுட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம வாங்கிக்கலாம். பட் காஸ்ட் கொஞ்சம் கூட தான் இருக்குது. பட் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா தாங்க இருக்குது. தென் பார்த்திங்கன்னா ஒரு வேளை நீங்கள் வந்து ஸ்டிச்சு பண்ணி தான் போட்டுக்குருவீங்க அப்படின்னா இங்கே வந்து டெய்லர் ஷாப்ஸும் நிறையா இருந்துச்சு. ப்ளவுஸ்க்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து டெய்லர் ஷாப் வந்து நிறையா இருந்துச்சு. நம்ம வேணும்னா நம்ம இங்கே வந்து கொடுத்து நம்ம வாங்கிக்கிடலாம். நாங்கள் இன்றைக்கி மெயினாக வந்ததோட நோக்கம் என்னன்னு பார்த்தா எங்களுக்கு வந்து பிரியாணி வந்து சாப்பிட்லாம். இங்கே வந்து ஹைதராபாத் ஹவுஸ் ஃபேமிலி டைனிங்கிற ஷாப்பில் வந்து நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். இப்போ ஆன் the வேலை பார்த்திங்கன்னா நமக்கு அன்னபூர்ணாலாம் இருந்துச்சு, வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு அதெல்லாம் இருந்துச்சு. நம்ம வந்து சும்மா நம்ம இன்றைக்கி பிரியாணி தானே சாப்பிட வந்திருக்கோம். ஸோ சும்மா உள்ளே போய் ஒரு பார்வை அப்படியே பார்த்துட்டு என்னெல்லாம் இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு அப்படியே திரும்பியாச்சு. இந்த பாருங்கள், அன்னபூர்ணா சிம்பிளி வெஜிடேரியன் வந்துடுச்சு. உள்ளே போய் பார்த்தா ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, அப்புறம் சாட் ஐட்டம்ஸு, தோசை வெரைட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. பட்டு அங்கே சாப்பிடல, நாங்கள் அப்படியே பிரியாணி கடைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பியாச்சு. போகிற வழியில் என்னென்ன கடைகள்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டே போகலாம். ஜாய் ஆலுக்காஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருந்துச்சுங்க. இந்தியன் பாத்திர வகைகள்லாம் கிடைக்கும்ல, கடாய் அந்த மாதிரி பிரியாணி செய்கிற பாத்திரம், அது எல்லாமே தேவானானியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் ஷாப் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நேராக வந்து போய்கிட்டே இருந்தோம். அங்கே வந்து சாப்பிட வேண்டிய கடையும் வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலான்ட்டு. அப்புறமா அந்த வேளை பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் மளிகை கடை, க்ரோசரி ஸ்டோர் வந்து இருந்துச்சு, பட்டேல் பிரதர்ஸு. நாங்கள் வந்து இங்கே வந்து இப்போ க்ரோசரி எடுக்க மாட்டோம். பட் வந்து இருந்துச்சு. உள்ளே போய் என்ன இங்கே இந்த பிராண்ட்ஸில் என்ன டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க, வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்ற மாதிரி பார்த்துட்டு கிளம்பியாச்சு. இப்போ ரிட்டர்னு வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே ரிட்டன் கிளம்பிட்டோம். ஆன் the வேலை திருப்பி அன்னபூர்ணா சிம்பிளி வெஜிடேரியன் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேக் கிளம்பியாச்சு. போகும்போது ஹைதராபாதி ஹவுஸ் ஃபேமிலி டைனிங் அந்த நாங்கள் சாப்பிட்ட கடையும் பார்த்தோம். ரிட்டன் போகும்போது நல்லா நாங்கள் போயிருந்த அன்னைக்கு நல்லா வெயில் இருந்துச்சு. நீங்கள் வந்து கூலர்ஸும் கேப்பும் போட்டுக்கோங்க, குளிருது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ராஜி ஹோம்மேக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.